கர்த்தாவே, இந்த நாளிலே விதைக்கப்படுகிற வசனமாகிய இந்த விதையானது நூறு மடங்கு பலனை கொண்டு வரப்போகிறபடியால் ஸ்தோத்திரம். Praise the Lord. இந்த நாளைக்குரிய கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் மூன்று நான்கு. நான் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன், அவர் தமது பரிசுத்த பர்வதத்திலிருந்து எனக்கு செவி கொடுத்தார். மூன்றாவது சங்கீதம் தாவீதினால் எழுதப்பட்ட ஜெப பாடல். தாவீது பலவிதமான சோதனைகளையும் போராட்டங்களையும் கடந்து செல்லும் போது தன்னுடைய ஜெபத்தையும் விசுவாச அறிக்கையையும் சங்கீத பாடலாக எழுதினார். மூன்றாவது சங்கீதத்தை ராஜாவாகிய தாவீது தன் குமாரனாகிய அப்சலோமுக்கு தப்பி ஓடி போகையில் பாடினார் என்று எழுதப்பட்டுள்ளது. இரண்டு சாமுவேல் பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டாவது அதிகாரங்களில் ராஜாவாகிய தாவீது தன் குமாரனாகிய தாவீதுக்கு ஏன் தப்பி ஓடினார் என்று நாம் படிக்கலாம். அப்சலோம் இஸ்ரவேலர் அனைவருக்குள்ளும் சௌந்தரியமுள்ளவனும் மெச்சிக்கொள்ளப்பட்டவனும் உள்ளங்கால் தொடங்கி உச்சித்தலை மட்டும் ஒரு பழுதும் இல்லாத ஒரு மகனாய் இருந்தான். அவன் ரதங்களையும் குதிரைகளையும் தனக்கு முன் ஓட ஐம்பது சேவகரையும் சம்பாதித்தான். மேலும் ஒவ்வொரு நாள் காலையிலும் பட்டணத்துக்கு போகும் வழியில் நின்று கொண்டு தாவீது ராஜாவினிடத்தில் வழக்காட போகும் ஒவ்வொருவரையும் தன்னிடமாக திரும்ப பண்ணி இஸ்ரவேல் மனுஷர் அநேகருடைய இருதயத்தை சம்பாதித்துக் கொண்டான். இப்படியாக அநேக வருடங்கள் சென்ற பின்பு அப்சலோம் தாவீது ராஜாவை நோக்கி, நான் கர்த்தருக்கு பண்ணின என் பொருத்தனையை எப்ரோனில் செலுத்தும்படிக்கு நான் போக உத்தரவு கொடும் என்று உத்தரவு பெற்றுக்கொண்டு எப்ரோனுக்கு போனான். அப்சலோம் திட்டம் பண்ணி அநேக ஜனங்களை தன் பக்கமாக சேர்த்து கொண்டு எக்காளத்தை தொனிக்க செய்து அப்சலோம் எப்ரோனில் ராஜாவானான் என்று கூறும்படி செய்தான். இரண்டு சாமுவேல் பதினைந்து ஒன்றிலிருந்து இருபதாவது வசனங்கள் வரையிலும் இந்த சம்பவம் எழுதப்பட்டுள்ளது. நடந்ததை கேள்விப்பட்ட தாவீது ராஜா எருசலேமிலே தன்னிடத்திலுள்ள எல்லா ஊழியக்காரரையும் நோக்கி, எழுந்து ஓடி போவோம், இல்லாவிட்டால் நாம் அப்சலோமுக்கு தப்ப இடமில்லை, அவன் தீவிரித்து நம்மிடத்தில் வந்து நம்மை பிடித்து நம்மில் நம்மேல் பொல்லாப்பு வர பண்ணி நகரத்தை பட்டயக்கருக்கினால் சங்காரம் பண்ணாதபடிக்கு தீவிரமாய் புறப்படுங்கள் என்றான். இந்த சூழ்நிலையில்தான் சங்கீதம் மூன்றை பாடி ஜெபிக்கும் போது, கர்த்தாவே, என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகி இருக்கிறார்கள், எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் அநேகர், தேவனிடத்தில் அவனுக்கு ரட்சிப்பு இல்லை என்று என் ஆத்துமாவை குறித்து சொல்லுகிறவர்கள் அநேகராயிருக்கிறார்கள் என்று விண்ணப்பம் பண்ணினார். தன் சொந்த மகன் தனக்கு விரோதமாக எழும்பியதனால் பயந்து தன் மகனுக்கு தப்பி ஓடினார். எப்படியாக எப்படிப்பட்ட விரோதமான சூழ்நிலையாக இருந்தாலும் கர்த்தரை மாத்திரம் தன்னுடைய சூழ்நிலைகளில் உறுதியாக பற்றி பிடித்து கொண்டார். நம்பிக்கை இழந்து போன சூழ்நிலையில் கண்டிப்பாக நமக்கு யாராவது உதவி செய்தே ஆக வேண்டும் என்ற சூழ்நிலையில் நம்முடைய சத்தத்தை உயர்த்தி உதவிக்காக நாம் கூப்பிடுவோம். அதை போலவே தாவீதும் தம் சுற்றியிருந்த நபர்களை பார்க்காமல் தம்முடைய சத்தத்தை உயர்த்தி கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார். இப்படியாக நாமும் நம்முடைய நெருக்கமான சூழ்நிலைகளில் நம் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிடும்போது தம்முடைய பரிசுத்த பர்வதத்திலிருந்து நம்மை நோக்கி பார்த்து நமக்கு பதில் தருகிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். தாவீதுடைய சங்கீதங்கள் பயங்கரமான சூழ்நிலைகளோடு கூட ஆரம்பிக்கப்பட்டாலும் சங்கீதங்கள் முடிவடையும் போது சாட்சிகளோடு முடிவடைவதை நாம் காண முடியும். நம்முடைய ஒவ்வொரு சவால்களையும் நம்முடைய கர்த்தர் சாட்சிகளாக முடிவடை பண்ணுவார். சங்கீதம் மூன்று நான்கில் தாவீது, நான் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன், அவர் தமது பரிசுத்த பர்வதத்திலிருந்து எனக்கு செவி கொடுத்தார் என்று சொன்னது போல கர்த்தர் தாவீதின் சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றினார். அவருடைய வாழ்க்கையில் ஜெயத்தை கொடுத்தார். நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய ஒவ்வொரு சவாலான சூழ்நிலைகளையும் சாட்சியின் சூழ்நிலைகளாக நம்முடைய கர்த்தர் முடிய பண்ணுவார். அவரை நோக்கி பார்க்கிற முகங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதே இல்லை. ஆமேன். ஜெபிப்போம். எங்களுக்கு ஒத்தாசை வரும் பர்வதமாகிய கர்த்தாவே, நாங்கள் உம்மை நோக்கி சத்தமிட்டு கூப்பிடும் ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் நீர் நேரடியாக இறங்கி வந்து எங்களுக்கு பதில் தரப்போகிறபடியால் ஸ்தோத்திரம். வல்லமையுள்ள சாட்சிகளாக உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்த நீர் எங்களுக்கு உதவி செய்ய போகிறபடியால் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.